தமிழருடைய அறிவியல் என்பது இரவாமையை எப்படி கையாள வேண்டும் என்பதை சொல்லியதில் இருக்கிறது. வேறு எந்த மொழியிலும் இல்லை, வேறு எந்த இனத்திலும் இல்லை. உடம்பை மூன்று வகையாக பிரித்ததும் தமிழ் இனத்தில் மட்டும்தான். வேறு இனத்தில் உடம்பை மூன்றாக பிரிக்கவில்லை. நான்காயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகளை வகைப்படுத்தியதும் தமிழன்தான், மற்றவர்கள் வகைப்படுத்தவில்லை. ஆங்கில மருத்துவம் ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றியது. தமிழ் மருத்துவம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றியது. இன்னென்ன உணவுகளை இன்னார் உண்ணலாம், இன்னார் உண்ணக்கூடாது என்பதை தெல்ல தெளிவாக சித்தர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். கப உடம்பு என்று சொன்னால் என்ன உணவு ஒத்துக்கொள்ளும், என்ன உணவு ஒத்துக்கொள்ளாது. வாத உடம்பு என்று சொன்னால் எந்த உணவுகளை சாப்பிடலாம், எந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. பித்த உடம்பு என்று சொன்னால் என்னென்ன உணவுகள் எல்லாம் நாம் உட்கொள்ளலாம், எந்தெந்த உணவுகள் எல்லாம் நாம் உட்கொள்ளக்கூடாது. இவைகளெல்லாம் தெல்ல தெளிவாக சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம், ஆங்கில மருத்துவம் தான் சாலச் சிறந்த மருத்துவம், மற்ற மருத்துவங்கள் எல்லாம் அல்டர்னேட்டிவ் மெடிசன் என்று சொல்லுகிறார்களே, அப்படிப்பட்ட மருத்துவம் என்று சொல்லுகிறோம். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் தமிழர்களே, உலக சுகாதார ஆய்வு நிறுவனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, ஒரு நாட்டில் ஒரு மருத்துவம் இருந்து அந்த நாட்டில் வேறொரு மருத்துவம் உள்நுழைந்தால் அதுவே மாற்று மருத்துவம் என்று சொல்லுகிறது. That is the alternative medicine. ஆனால் இன்றைக்கு நாம் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? நம்மை நாமே தாழ்த்தி கொண்டிருக்கிறோம். அது ஒரு மேல்நாட்டு மருத்துவம், வெஸ்டர்ன் மெடிசன். அது மேலை நாட்டுடைய மருத்துவமாக மட்டுமில்லை, உலகத்தின் ஒட்டுமொத்த மருத்துவமாக இருக்கிறது. காரணம், அதில் கண்டுபிடிக்கப்பட்ட மருந்துகள் ஒரு நாட்டுக்கு சேர்ந்ததல்ல. பல நாடுகளைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் கூட்டு முயற்சியாக பல மருந்துகளை கண்டுபிடித்து இன்றைக்கு மனித குலத்துக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சித்த மருத்துவம் என்பது தமிழர்களுக்கே முழுமையாக உள்ளது. நம்முடைய சொத்து அது, நம் இனத்தின் சொத்து, நம் மொழியின் சொத்து, நமக்கானது. நம் இனமும் கலாச்சாரமும் பண்பாடும் மொழியும் தொன்மையும் கலந்து வடிவமைக்கப்பட்டதுதான் இந்த சித்த மருத்துவம்.